அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை தேவாரம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைகாப்பு. தலம் திரு பிரம்மபுரம். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. பாடலின் தெளிவுரை. ஒரே வடிவத்தில் பெண்ணுருவும் ஆணுருவும் கொண்டு இரு உருவங்களை காட்டுபவனாகி சடைமுடியுடன் இடபத்தில் அமரும் சிவபெருமான் அருமையான உரைகளை சொல்லும் பொருட்டு எனது உள்ளம் அமர்ந்து என்னை கவர்ந்தவன். ஊழி காலத்திலும் அழியாத பெருமையுடைய பிரமாபுரம் ஏவிய பெருமான் இவன் அல்லவா? திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.